மதுரையில் அத்வானி ரதயாத்திரை மேற்கொண்ட போது பைப் வெடிகுண்டு வெடித்தது. பாஜக நிர்வாகி ஆடிட்டர் ரமேஷ் கொலை செய்யப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களில் தொடர்புடைய தீவிரவாதி பக்ருதீனை போலீசார் சென்னையில் நேற்று முன்தினம் கைது செய்தனர். போலீஸ் பக்ருதீனை கைது செய்தது முதலே ஓய்வு உறக்கமின்றி ஜெட் வேகத்தில் பறந்த போலீசார் புத்தூரில் பத்து மணி நேரம் போராடி தீவிரவாதிகள் பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் ஆகிய இருவரையும் கைது செய்துள்ளனர். புத்தூரை தொற்றிக்கொண்ட பத்து மணி நேர திக் திக் நிமிடங்கள், தீவிரவாதிகள் பற்றிய பரபரப்பு பின்னணி தகவல்கள் ஆகியவை குறித்து எமது செய்தியாளர் அருண் மற்றும் தொகுப்பாளர் நதியா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நேர திக் திக் நிமிடங்கள் பற்றியும் தீவிரவாதிகள் பற்றிய பரபரப்பு பின்னணி தகவல்கள் போன்றவற்றை நேரலையில் காத்திருக்கும் செய்தியாளர் அருணுடன் விவாதிப்போம். வணக்கம் அருண்.
வணக்கம். வணக்கம் நதியா.
சொல்லுங்க அருண், புத்தூரில் பத்து மணி நேரம் முற்றுகையிட்டு தீவிரவாதிகள் போலீசார் எப்படி பிடிச்சாங்க, அதை பத்தி சொல்லுங்க அருண்.
நதியா, இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது தீவிரவாதிகளான போலீஸ் பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் ஆகிய மூன்று பேரையுமே வந்து வெற்றிகரமாக போலீசார் வந்து பிடித்து விட்டனர். இந்த அளவுக்கு வந்து தீவிரமாக நடவடிக்கை மேற்கொண்டு அவர்களை பிடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்து போலீசாருக்கு எதனால் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழகத்தில் வந்து குறிப்பாக வந்து வேலூரில் கடந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வந்து அதாவது இந்து முன்னணியுடைய மாநில பொறுப்பாளர், அவர் பேர் வந்து வெள்ளையப்பன், அவர் படுகொலை செய்யப்பட்டார்.
அவர் வந்து படுகொலை
அதே மாத இறுதியில் வந்து சேலத்தில் வந்து பாஜக நிர்வாகி, அதாவது மாநில பொதுச் செயலாளர் ஆடிட்டர் ரமேஷ் வந்து கொலை செய்யப்பட்டார். இதற்கு எல்லாம் முன்பாக வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வந்து ரத யாத்திரை மேற்கொண்ட அத்வானி வந்து, அதாவது மதுரையில் வந்து ரத ரத யாத்திரைக்கு வந்து அத்வானி வந்திருந்த போது வந்து திருமங்கலம் பகுதியில் பகுதியில் வந்து பைப் வெடிகுண்டு வெடித்தது. இது எல்லாமே வந்து சில அதாவது தீவிரவாதிகளின் ச சதி செயல் என போலீசாருக்கு வந்து தகவல் கிடைத்தது. அதே போல வந்து அந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து தொடர்ந்து வந்து போலீசார், அதாவது வந்து சிபிசிஐடி போலீசார், அதாவது ஏடிஜிபி நரேந்திர பால் சிங் தலைமையில் வந்து ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டது. அதே போல வந்து த உளவு பிரிவு போலீசாருடைய தலைமையிலையும் வந்து ஒரு டீம், அதாவது தனிப்படை அமைக்கப்பட்டு வந்து இந்த விசாரணையை வந்து மேற்கொண்டாங்க. இது இது குறித்து இது தொடர்பான விசாரணையில வந்து குறிப்பாக அவர்களுக்கு முதல் கட்டமாக தெரிந்த ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீவிரவாதி police buckrudeen தான் வந்து இந்த விஷயத்தில், அதாவது இந்த கொலை தொடர்பான எல்லா சதி செயல்களையும் வந்து ஈடுபட்டது வந்து போலீசாருக்கு வந்து தகவல் கிடைத்தது. குறிப்பாக வந்து நிலைமை வந்து கட்டுக்கடங்காம போனதுனால வந்து ஆந்திர தனிப்படை போலீசார், அதாவது ஆக்டோபஸ் படைப்பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போலீசாரும் வந்து வந்தாங்க, சம்பவ இடத்துக்கு வந்தாங்க. அதே போல தமிழக அதிரடிப்படை அதிரடிப்படை போலீசாரும் வந்து சம்பவ இடத்துக்கு வந்தாங்க. குறிப்பாக ஆந்திர படை போலீசார் வந்து அந்த ஆக்டோபஸ் படைப்பிரிவு என்ன பண்ணாங்கன்னா, வீட்டுக்கு மேலே ஏறி அவங்க வந்து அந்த ஓட்டை ஓட்டை வந்து பிரிச்சுட்டு ஒரு கேமரா வந்து உள்ள நுழைச்சிருக்கிறாங்க. இதை வந்து உள்ள இருந்த தீவிரவாதிகள் வந்து பார்த்துட்டு வந்து அந்த கேமராவையும் வந்து பறிச்சுக்கிட்டாங்க. இதனால அவ்வளவு சீக்கிரத்தில் உள்ள அவங்களால வந்து போகவே முடியல. அப்படியான ஒரு நெருக்கடியான சூழல். இரு தரப்பினர் இடையே வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து துப்பாக்கி சண்டை நிகழ்த்தக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு கடுமையான மோதல் ஏற்பட்டது. குறிப்பாக வந்து போலீசார் வந்து வீட்டுக்குள்ள வந்து புகை, அதாவது கண்ணீர் புகை குண்டுகளை எல்லாம் வந்து வீசியதாகவும் கூறப்படுகிறது. அதை நெடி தாங்க முடியாமல் தான் வீட்டிற்குள் இருந்த அந்த பெண்மணி, அதாவது பிலால் மாலிக்கின் மனைவி அகினா பானுவும் அவருடைய குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள் ஒரு பெண் குழந்தை உட்பட நான்கு பேரும் வந்து வெளியே வந்து விட்டனர். அதன் தொடர்ச்சியாக வந்து போலீசார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். நீங்கள் வெளியே வாருங்கள், நாங்கள் எந்த விதமான ஒரு இதையும் வந்து தாக்குதலையும் நாங்கள் தொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து உத்தரவாதம் அளிச்சாங்க. அதை தொடர்ந்து வந்து பிலால் மாலிக் வந்து வெளியே வந்தார். அதற்கப்புறம் வந்து பன்னா இஸ்மாயிலும் வெளியே வந்தார். ஆனால் இரு தரப்பிற்கும் இடைப்பெற்ற இடையே நடைபெற்ற தாக்குதலில் வந்து இரண்டு தீவிரவாதிகளுக்குமே வந்து பலத்த காயம் ஏற்பட்டது. குறிப்பாக பன்னா இஸ்மாயிலுக்கு வந்து வயிற்றில் வந்து கடுமையாக, அதாவது குண்டு பாய்ந்தது வந்து மிகப்பெரிய காயம் அவர் அடைந்தார்.
ஆ சொல்லுங்க அருண், இப்ப கைது செய்யப்பட்ட தீவிரவாதிகள் மூவரிடமும் போலீசார் எந்த விதமான விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க, அது பற்றின தகவல்கள் ஏதாவது இருக்கா?
உளவுப்படை பிரிவு பிரிவு போலீசார் வந்து போலீஸ் பக்ருதீனை பிடித்திருந்தாலும் அவர்களை வந்து சிபிசிஐடி போலீசாரிடம் வந்து ஒப்படைத்திருந்தனர். அவர்கள் வந்து நேற்று நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தினர். வழக்கை விசாரித்த நீதிபதி சிவகுமார் வந்து அதாவது போலீஸ் பக்ருதீனை வந்து கிட்டத்தட்ட அதாவது பதினொன்றாம் தேதி வரை ஆறு நாட்கள் வந்து காவலில் எடுத்து விசாரிக்குமாறு வந்து உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து அவர் வந்து காவலில் வந்து எடுத்துச் செல்லப்பட்டார். நிச்சயமாக வந்து அவர்கிட்ட மேற்கொள்ளப்படக்கூடிய விஷயங்கள்ல வந்து விசாரணைகளை வந்து மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.